அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். அதாவது பனிரெண்டு மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், ஒரு மாநாடு நடத்துறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கருத்தரங்கம் நடத்துறதுங்கிறதும் சாதாரண விஷயம் இல்லை. தொடர்ச்சியாக பனிரெண்டு மாதங்கள் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் மிக அற்புதமான முறையில் நடத்திட்டு இரண்டாம் ஆண்டில் வந்து அடியெடுத்து வைக்கக்கூடிய நமது பண்டிட் பாலசுப்ரமணிய அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ எவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து முதல் முறையாக கரணம்னா என்ன, திதினா என்ன, யோகம்னா என்ன அப்படின்னு சொல்லி பல ரகசியங்களை வந்து வெளியில் கொண்டு வந்தவர் பண்டிட் பாலசுப்ரமணிய தான். முதல்ல வந்து அவருடைய சேனல்களில் வரக்கூடிய விஷயங்களை பார்த்தாவே நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பெரிய பிரச்சனைகள்லாம் சரியாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, ஒவ்வொரு கரணக்காரங்களும் என்ன செஞ்சால் அவங்க வாழ்க்கையில் முன்னேறலாங்கிறத மிக அற்புதமாக ரொம்ப எளிமையான முறையில் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாரு. அது கொடுக்கறது மட்டும் இல்லை, அதை அவர் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் அவருடைய கருணாநாதன் கோயிலுக்கு தவறாமல் போயிட்டு வந்துடுறார். அது எந்த எவ்வளோ பெரிய சூழலாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, ஒரு குருவாகப்பட்டவர் ஒரு விஷயத்தை தரது மட்டும் இல்லாமல் அதை தானும் செய்து காமிக்கணும். அந்த வகையில் அவர் வந்து தன்னுடைய கடமைகளிலிருந்து தவறாமல் அற்ப அற்புதமான முறையில் செஞ்சிட்டு இருக்கார். ஸோ அதுக்கும் நம்ம வந்து முதல்ல ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எவ்வளோ பெரிய வல்லமையான ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய திறமசாலியாக இருந்தாலும் சரி, இந்த கண் திருஷ்டின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்குள்ளார லாக் ஆயிடுறாங்க. இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிற விஷயத்துக்கு நிகரான ஒரு பாதிப்பு வேற எதுவுமே இல்லை. நோய் வந்தால் கூட பெரிய பெரிய மருத்துவர்கள்லாம் பார்த்து நம்ம வந்து அந்த நோயை சரி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கண் திருஷ்டின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து தீர்வே கிடையாது. ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக ஏதாவது ஒரு விதத்தில் கண் திருஷ்டினால பாதிக்கப்பட்டு தான் இருப்போம். சரி, தினந்தோறும் வந்து அதற்குண்டான விஷயங்களை செஞ்சு கண் திருஷ்டியிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமானா கண்டிப்பாக வெளியில் வர முடியும். அதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை மட்டும் செய்யணும். எப்போவுமே நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மூலிகைகள் எல்லா விஷயங்களை விட உயர்ந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்லுவோம் அப்படின்னா, மூலிகைகளை பற்றிய அறிவு எங்களுக்கு பாரம்பரியமாக இந்த தாத்தா இவங்க எல்லாமே மூலிகைகளை பயன்படுத்தி நிறைய ஜால வித்தைகள் முதற்கொண்டு செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த மூலிகைகளுக்கு நிகரான விஷயங்கள் எதுவும் இல்லை அப்படின்றோம். அதை நம்ம தினந்தோறும் பயன்படுத்திக்கிட்டும் வரோம். என்னெல்லாம் பயன்படுத்தணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிகாலை தூங்கி எழுந்ததுமே நம்ம டீ சாப்பிட்றோம் இல்லையா, அந்த டீ குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் கூடிய தேயிலை ஒரு வகையான மூலிகை தான், அதில் தயார் பண்ணக்கூடிய சர்க்கரை மூலிகை தான், சுமார் எல்லாமே மூலிகைகள் தான். இரவு தூங்குற போது வரலும் நம்ம பயன்படுத்தக்கூடியது எல்லாமே மூலிகைகள் தான். இப்போ பூஜையில் பயன்படுத்துகிறாங்க நம்ம முன்னோர்கள் வந்து பூஜைகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. என்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னா தேங்காய் பழம், அப்புறம் அதே பார்த்தீங்கன்னா முக்கணிகள்னு சொல்லக்கூடியது மா பலா வாழை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூலிகைகள் தான் சேரும். ஏன் மா பலா வாழை இந்த மாதிரி விஷயங்களை தேங்காய் பழங்களை வந்து முன்னோர்கள் முன்னிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பஞ்சபூதங்கள் தான் நம்ம உடம்பை வந்து ஆட்கொள்ளுது. இந்த பஞ்சபூதங்களுடைய ஆற்றல் தான் நம்ம உடம்பை வந்து முழுக்க முழுக்க செயல்படுத்துது. இதில் ஏதாவது ஒரு பூதத்தினுடைய குறைபாடுகள் ஏற்பட்டால் தான் உடல் நல கோளாறு ஏற்படும்.
அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான பிரபஞ்ச பேராற்றல் இருக்குது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி ஐந்து வகையான விஷயங்கள் இருக்குது இந்த பிரபஞ்சத்தில். அதே போல் நம்ம உடம்புலையும் வந்து அஞ்சு இருக்குது. இப்போ மண் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து வகையான மண் சொல்கிறோம் இல்லையா? இந்த மண்ணில் கரையக்கூடிய உடல் பாகங்கள் ஐந்து தான். எலும்பு, நரம்பு, சதை, ரத்தம், தோல், இதெல்லாமே மண்ணில் கரையக்கூடியது. அப்போ அது மண்ணும் ஐந்து, உடல் பாகங்களில் இருக்கக்கூடிய உறுப்புகளும் ஐந்து. நான்கு வகையான நீர்கள் சொல்லுவாங்க. நான்கு வகையான நீர்கள் பிரபஞ்சத்தில் இருக்குது. என்னென்ன நீர் இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஆற்று நீர், அதே மாதிரி ஊற்று நீர், கடல் நீர், மழை நீர். நாலு வகையான நீர்கள் வந்து நம்ம பிரபஞ்சத்தில் இருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல எடுத்துக்கோங்க, உடம்புலையும் நாலு வகையான நீர் இருக்கும். எச்சில், உமிழ்நீர், வியர்வை, சிறுநீர். இந்த நாலுக்கும் எதுக்கும் சம்மந்தம் இருக்கானா இருக்காது. கண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா அது தனியாக இருக்கும், உமிழ்நீர் தனியாக இருக்கும், வியர்வை தனியாக இருக்கும், சிறுநீர் தனியாக இருக்கும். இப்போ நான்கு வகையான நீர்கள் இருக்குதுன்னு சொல்கிறோம். பிரபஞ்சத்தில் மூன்று வகையான தீ இருக்குது. கீழே பூமி, மேலே ஆகாயம், நடுவில் வெட்டவெளி பகுதி. அதே மாதிரி நம்ம மனிதர்களுள்ளாரையுமே வந்து காமம், கோபம், குரோதம்னு சொல்லக்கூடிய மூணு வகையான தீ நம்ம உடம்புக்குள்ளாரையும் இருக்குது. இரண்டு வகையான காற்றுகள் வந்து பிரபஞ்சத்தில் இருக்குது. ஒன்று தென்றல், இன்னொன்று புயல். மனிதனுடைய மூக்கு உள்ளே போகும்போது ஆக்சிஜன், வெளியே வரும்போது கார்பன் டை ஆக்சைடு. ஒரே ஒரு ஆகாயம். இந்த ஆகாயம் தான் வந்து மனசு. பிரபஞ்சத்துலேயும் ஒரே ஆகாயம் தான், நம்ம மனசும் ஒரே ஆகாயம் தான். இங்கே உட்காந்துட்டு நம்ம எங்கெங்கே வேணாலும் திங்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பஞ்சபூதங்களில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் ஏற்படுது அப்படின்னா தான் உடல் நல கோளாறுகள் ஏற்படும். அப்போ அந்த உடல் நல கோளாறுகளை சரி செஞ்சுக்கிறதுக்காக தான் பஞ்சபூத ஸ்தலங்கள்னு ஒன்று வச்சாங்க. பஞ்சபூத ஸ்தலங்கள்லாம் என்ன? நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நீருக்கான ஸ்தலம் திருவானைக்காவல்னு சொன்னாங்க, மண்ணுக்கான ஸ்தலம் காஞ்சிபுரம்னு சொன்னாங்க, ஆகாயத்துக்கு சிதம்பரம் சொன்னாங்க, நெருப்புக்கு இப்போ திருவண்ணாமலை சொன்னாங்க, காற்றுக்கு திருக்காளஹஸ்தி சொன்னாங்க. இந்த ஐந்து ஸ்தலங்களுக்கு நம்ம போயிட்டு வரோம்னா கண்டிப்பாக பெரும்பாலானவங்க போகிறதில்ல. காரணம் என்னன்னா அதை பற்றி தெரியறதில்ல, அதனால் போகிறதில்ல. ஆக்சுவலாக இந்த ஐந்து வகையான ஸ்தலங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூத குறைபாடுகளை சரி செய்வதற்கான ஸ்தலங்கள். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக உருவாக்கப்பட்டதான் அந்த பஞ்சபூத ஸ்தலங்கள். நம்ம யாருமே அதுக்கு போகிறதே கிடையாது. காரணம் என்னன்னா அதை பற்றிய புரிதல் நமக்கு இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கிறேன் அப்படின்னா இங்கே ஃபேன் வச்சிருக்காங்க, எனக்கு காற்று அடிக்குது. இந்த இடத்துல இருந்தால் தான் காற்று அடிக்கும். ஸோ காற்று இல்லாத இடத்துல நான் போய் உட்காந்துட்டு எனக்கு காற்று அடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா வியர்வை வரும். அதுக்கப்புறமா வந்து அது வியர்வை நிறைய நனைஞ்சா சளி பிடிக்கும், இந்த மாதிரி நிறைய நோய்கள் வரும். அப்போ இந்த இடத்துல வந்து உட்கும் உட்காரும் போது நமக்கு அந்த காற்று கிடைக்குது, அப்போ உடல் ஆரோக்கியமாக இருக்குது. அது மாதிரி இந்த பஞ்சபூதங்களுடைய ஆற்றல் வந்து இந்த அஞ்சு கோயில்களில் தான் கிடைக்கும். ஜீரண கோளாறுகள் அப்படின்னாவே நெருப்பு தத்துவம் ஒழுங்காக வேலை செய்யலைன்னா ஜீரண கோளாறுகள் ஏற்படும்.
அப்போ நெருப்பு தத்துவம் வேலை செய்யணும்னா எங்கே போகணும்? திருவ திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா நெருப்பு தத்துவம் வேலை செய்யும். அப்போ ஜீரண கோளாறுகள் வராது. ஜீரண கோளாறுகள் சரியா இல்லை அப்படின்னாவே அதுக்கு அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா மலம் ஜலம் கழிக்கிறதுல பிரச்சனை வரும். அப்போ மல பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே மண் தத்துவத்துக்கு போயிடணும். எங்கே போகணும்? காஞ்சிபுரம் போயிடணும். நீர் சரியா புரியல அப்படின்னா திருவானைக்காவல் போகணும். சிறுநீர் பை கோளாறுனா அதுக்கு அங்கே போயிடணும். அது மாதிரி உங்கள் உடம்புல என்ன வியாதியோ அதுக்கு தகுந்த மாதிரி கோயில்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக இது எல்லாமே சரியாகும். இன்னைக்கு தான் எல்லா மருத்துவமுமே. இதுக்கு முன்னாடி பஞ்சபூத ஸ்தலங்கள் போயிட்டு வந்தால் தான் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணாங்க. நவகிரகங்கள்னு சொல்லக்கூடியது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒன்பது துவாரங்களை குறிக்கக்கூடியது தான் நவகிரகங்கள். நவகிரகங்களால் உண்டாகக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? தோஷங்கள்ங்கிறது என்ன? நம்மளுடைய மனசும் உடலும் செயல்படாத இருக்கிறது பேர் தான் தோஷம். இப்போ எனக்கு வந்து மன ரீதியான பிரச்சனைகள் நிறையா இருக்குது அப்படின்னா மனோகாரகன்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சந்திரன். அப்போ அவரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சரியா போயிரும்னா அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல உண்டு. அந்த வைப்ரேஷன் அங்கே மட்டும்தான் கிடைக்குது. அதற்காக தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணி வச்சாங்க அப்படின்னா, சும்மா அந்த இடத்த விட்டு நீங்கள் அமைதியாக அங்கே போய் உட்காருங்கன்னு சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்கிறதா தான் உருவ ஒரு கோயில்களை உருவாக்கி அங்கே போய் உட்காந்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்தந்த இடங்கள்ல கிடைக்கக்கூடிய வைப்ரேஷன்ஸை நம்ம முழுசாக உணரணும். அப்போ மருத்துவமனைகள் வந்து அதுக்குன்னு பொய்யானா இல்லை, மருத்துவமனைகள் உண்மைதான். ஆனால் இந்த பஞ்சபூத கோளாறுகளையும் நவகிரக கோளாறுகளையும் சரி பண்ணுறதுக்கு அதற்குண்டான ஆலயங்களுக்கு போயிட்டு வந்தாவே போதுமானது. அப்போ அந்த ஆலயங்களுக்கு போயிட்டு வரும்பொழுது நமக்கு தேவையான எல்லா எனர்ஜியும் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். இப்போ இந்த ப இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன் அந்த காலத்தில் தேங்காய் பழம் இப்போ தான் வந்து கொடுக்கறது கிடையாது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பழத்தை உடச்சி கோயில்கள்லேயே துண்டு துண்டாக அறுத்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஏன் செஞ்சாங்க அப்படின்னா தேங்காய் தான் வந்து நீர் தத்துவம். தேங்காய் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள், நீர் சார்ந்த பிரச்சனைகள், இப்போ வந்து தண்ணி பற்றாக்குறை, உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்து கம்மியாக இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க தேங்காயை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா நீர் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். வாழைப்பழம்ங்கிறது மண் சார்ந்த பிரச்சனைகள். அதனால தான் நைட்டில் சாப்பிடும்போது ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு போட்டுப்பா காலையில் மோஷன் ஃப்ரீயாக போகணும்னு சொல்கிறாங்க. மண் தத்துவத்தை குறிக்கிறதுக்கு தான் தேங்காய் வாழைப்பழம். அப்போ பூஜையில் தேங்காயும் வாழைப்பழத்தையும் ஏன் வச்சாங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காக தான் வச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களில் மா பலா வாழைன்னு சொல்லக்கூடிய முக்கணிகள்னு சொல்கிறாங்க இல்லையா, மாம்பழம் தான் ஜீரண உறுப்பு. மாம்பழத்தை சாப்பிட்டு பாருங்க, உடனே மறுபடியும் பசி எடுக்கும். அப்போ மாம்பழத்தை வந்து எதுக்காக அவங்க பிரதானமாக வச்சாங்க அப்படின்னா உடல் ஜீரணத்துக்காக வச்சாங்க. பலாப்பழம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாயு, எல்லா விதமான வாயுக்களையும் சரி பண்ணக்கூடியது. தச வாயுக்கள் நம்ம உடம்புல இயங்குது. அந்த தச வாயுக்களுடைய பிடிப்புகளையும் சரி பண்ணுறதுக்கு தான் அந்த பலாப்பழத்தை கொடுத்தாங்க. அப்போ பனை மரம் தான் வந்து ஆகாய தத்துவம். பனை மரத்தில் எந்த பொருளுமே வேஸ்டேஜ் கிடையாது, எல்லாமே பயனுள்ள பொருள்கள் தான். ஸோ இந்த அஞ்சு தான் வந்து ரெகுலராக பயன்படுத்த வேண்டிய உணவுகள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சும் ஒரே சீசனில் வராது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சீசனில் வரும். பனம்பழம் ஒரு சீசனில் வரும், மாம்பழம் ஒரு சீசனில் வரும், வாழைப்பழம் காமனாக வருது. இன்றைக்கி எல்லாமே எல்லா சீசன்லையும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அப்படி இல்லை, அந்த சீசனில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த சீசனில் வரக்கூடிய நோய்களை சரி பண்ணும். அப்போ இந்த பஞ்சபூதங்களை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்தினாவே உடல் ஆரோக்கியம் மிகப்பெரிய லெவலில் வந்துடும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் மீதி எல்லா விஷயமுமே. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்.
அப்போ நம்ம உடல் ஆரோக்கியத்தை மெயினாக பாதுகாப்பு பண்ணோம்னா குடும்பத்தோட குழந்தைகளோட எல்லாரையும் கூட்டு போய் ஒரு நாள் முழுவதும் ஒவ்வொரு பஞ்சபூத ஸ்தலங்கள்லையும் அவசியம் இருக்கணும். கண்டிப்பாக இருந்துட்டு வந்தீங்கன்னா அது சார்ந்த குறைபாடுகள் நிவர்த்தி ஆகிறது உங்களால் உணர முடியும். சரி, இந்த கண் திருஷ்டின்னு நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அந்த கண் திருஷ்டிங்கிறது மிகப்பெரிய பாதிப்பு தரக்கூடியது. அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை நாட்களில் அம்பாள் கோயில் இருக்கு இல்லையா, பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய எந்த தேவதையோட கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, வேப்பிலை மாலை வேப்பிலை மாலை வந்து நீங்களாக கட்டி கொண்டு போய் அந்த அம்பாள் போட்டுருங்க. வெள்ளிக்கிழமை நாட்களில் போடணும். போட்டுட்டு அடுத்த நாள் கண்டிப்பாக அந்த மாலையை மாற்றுவாங்க. அப்போ அந்த மாலையை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு காணிக்கை கொடுத்து வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. வீட்டில் வச்சு அதை நிழலில் வச்சிடணும், வெயிலில் வைக்க வேண்டாம். நிழலில் வச்சு காய வச்சுருங்க. வே வே வேப்பிலை மாலை வெள்ளிக்கிழமை கிடைக்கக்கூடியது. சதுர்த்தி நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல் மாலை கணபதிக்கு போடுவாங்க. இந்த அருகம்புல் மாலையை வந்து அதே மாதிரி சதுர்த்தி அன்னைக்கு வாங்கி கொடுத்துட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம். இந்த அருகம்புல் மாலைக்கு ரெண்டு கூடுதல் பலன்கள் உண்டு. ஒன்று, நம்ம வந்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் சங்கடகர சதுர்த்தி நாளில் கிடைக்கக்கூடிய அருகம்புல்லை கொண்டு வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவு வச்சா கூட போதும். அல்லது ஒரு பதினோரு எண்ணிக்கையில் அருகம்புல்லை கொண்டு வந்து பணம் வைக்கிற பெட்டியில் வச்சிங்க அப்படின்னா பண வரவு அதிகரிக்கும். இதே வந்து அதை காய வச்சு பொடியாக பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா சகல விதமான காரிய தடைகளும் நிவர்த்தி ஆகும். இப்போ வேப்பிலை ரெடி பண்ணிட்டோம். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு கிடைக்கக்கூடிய அருகம்புல்லையும் வாங்கி வச்சுக்கிறீங்க. பிரதோஷத்தன்னைக்கு போடக்கூடிய வில்வ மாலை, சிவபெருமானுடைய ஆலயத்தில் பிரதோஷத்தன்னைக்கு போடக்கூடிய வில்வ மாலை. வில்வத்துக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வில்வத்துக்கு தோஷமே கிடையாது. நீங்கள் வந்து எத்தனை தடவை வேணாலும் பயன்படுத்தலாம். இன்னைக்கு சிவபெருமானுக்கு வந்து இப்போ மாலையாக போட்டுட்டீங்க, திரும்ப வில்வம் கிடைக்கல அப்படின்னா அதை தண்ணியில் அலசிட்டு திரும்பவும் போடலாம், திரும்பவும் தண்ணியில் அலசிட்டு திரும்பவும் போடலாம். எப்பவுமே வந்து அதை பயன்படுத்திட்டே இருக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. நம்ம மனிதர் உடல்ல, மனித சரீரத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சது இருபத்தஞ்சோ முப்பதோ தான் தெரியும். ஆனால் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளுக்கும் ஒரே மருந்து அப்படின்னா அது வில்வ இலை தான். இந்த வில்வ இலையை தினந்தோறும் யார் பயன்படுத்தி சாப்பிட்டுட்டு வராங்க, ஒவ்வொரு இலை அதை வந்து உள்ளங்கையில் வச்சு நூற்றி எட்டு முறை ஓம் நம சிவாயன்னு மந்திரத்தை சொல்லிட்டு யார் பயன்படுத்திட்டு வராங்களோ அவங்களுக்கு உடல் நோய்கள் சரி செய்யப்படும். அவ்வளோ பெரிய ஆற்றல் வாய்ந்தது அந்த வில்வ இலை. இந்த வில்வ மரத்தை பூக்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மரங்கள் பூத்திருக்கும் போது அந்த மரத்தடியில் போய் உட்காந்து பாருங்க, அந்த வாசனையை வந்து நீங்கள் இதுவரையிலும் எங்கேயுமே உணர்ந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாசனை வந்துகிட்டே இருக்கும். அந்த வாசனை ஓரிரு நாட்கள் வந்து உங்கள் மூக்கை விட்ட வெளியில போகவே போகாது. அவ்வளோ பிரமாதமான அற்புதமான ஒரு வாசனை. அந்த மலர்களை எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பெட்டிகளில் வச்சீங்கனாலுமே உங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். ஏன்னா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக மனம்னு சொல்லக்கூடிய மனங்கள் இருக்கக்கூடியது. என்ன பவளமல்லி அதே பார்த்தீங்கன்னா பவளமல்லி அதே போல தான். ஸோ இது மாதிரி ரொம்ப வாசனையான மலர்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால் வாசனையான மலர்களை பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் அதுக்குள்ளார வந்துடும். ஸோ இதுக்காக நம்ம இன்னும் பெருசாக செலவு பண்ண போகிறது கிடையாது. கிடைக்கிற இடங்கள்ல பறிச்சுட்டு வர போகிறோம், அவ்வளோதான். ஸோ இது அப்போ வேப்ப இலை ரெடி பண்ணிட்டோம், வில்வ இலை ரெடி பண்ணிட்டோம், அதே மாதிரி அருகம்புல் ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நாய்க்கடுகுன்ற நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் நாய்க்கடுகு, அதே மாதிரி வெண்கடுகு.
ஸோ இந்த ஐந்து வகையான பொருள்களை வந்து நீங்கள் சேம சேகரித்து வச்சுக்கணும். நிழலில் தான் உலர்த்தணும். எப்பவுமே வெண்கடுகை நாம் வந்து தூள் பண்ணவே கூடாது. மற்றபடி மீதி எல்லா விஷயங்களும் தூள் பண்ணி டெய்லியும் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக, மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பாக இதை வந்து சாம்பிராணி புகையில தூள் தூபம் போட்டு வந்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய கண் திருஷ்டியாக இருந்தாலும் விலகிறோம். சரி, கண் திருஷ்டி எங்கள் வீட்டில் இருக்குதா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல, நாங்கள் எப்படி உணர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எந்த வேலையுமே சுறுசுறுப்பாக நடக்காது. எல்லாம் வந்து ரெகுலராகவே நாலு மணிக்கு எந்திரிக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கூட கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிக்கலாம், அப்புறமா எந்திரிக்கலாம், இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிக்கலான்ற ஒரு மனோநிலை வந்துடும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். ரெண்டாவது, எந்த செயலையும் இன்னைக்கு செய்ய வேண்டாம் நாளைக்கு செய்யலாங்கிற ஒரு எண்ணமும் உருவாகிரும். ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு இனம் புரியாத குழப்பமும் சண்டையும் உருவாகும். ஒன்றுமே இருக்காது, அந்த விஷயத்துக்கு ஒரு சண்டை உருவாகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் மிகப்பெரிய தடைகள் உருவாகும். இன்னைக்கு வந்து பேமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னவர் இன்னைக்கு வரமாட்டார், நாளைக்கு வரணுவார், நாளைக்கு நமக்கு ஒரு வேலை இருக்கும். ஸோ அதுக்கு போனால் அதுவும் நடக்காது, இவரும் வரமாட்டார். ஸோ இந்த மாதிரி வந்து காரிய தடைகள், தொடர் காரிய தடைகள் வரும். அதே மாதிரி பெட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மாத்திரி ஒருத்தர் உடல் நலம் சரியில்லாமல் படுத்தே இருப்பாங்க எப்பவுமே. இவர் சரியான அடுத்தது ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் போகும், அவருக்கு அடுத்தது உடம்பு சரியில்லாமல் போகும், தொடர்ந்து உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். வேலை வந்து நிரந்தரமாக இருக்காது, தொழில் வியாபாரத்தில் தடை உருவாகும். இது எல்லாமே கண் திருஷ்டியினாக உண்டாகக்கூடிய விஷயங்கள் தான். கண் திருஷ்டியினால் உண்டாகக்கூடியதுன்னா அந்த இடத்துல அந்த வீட்டில் வைப்ரேஷன் சரியில்லைன்னு அர்த்தம். வீட்டில் வைப்ரேஷன் சரியில்லைன்னா எந்தெந்த வித விதத்துலலாம் வைப்ரேஷன்ஸ் வந்து கெட்டு போகும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு வீடு கட்டும் போதே பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்கி தான் வீடு கட்டுறேன் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம். கடன் வாங்கி வீடு கட்டுறேன், வீடு கட்டுறதுனால தான் எனக்கு பெரிய பிரச்சனை, வீடு கட்டுறதுனால தான் எனக்கு இவ்வளோ கடனே வந்துச்சு, வீட்டுனால தான் எனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அந்த வீட்டை பற்றி தவறான விஷயங்களே சொல்லிட்டே இருப்போம். இது இந்த வீடை மட்டும் கட்டலைன்னா எனக்கு கடனே இருந்துக்காது, நான் ராஜாமா இருந்திருப்பேன், இந்த வீடை கட்டிட்டு தான் ஏகப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி அதில் ஃபார்ம் ஆகும். இப்போ எப்படி ஒரு மந்திரம் சொன்னால் பாசிட்டிவ் எனர்ஜி வருதோ அதே மாதிரி நீங்கள் திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல நெகட்டிவ் எனர்ஜி உருவாகும். ஒன்று. ரெண்டாவது, எப்போ அமங்கலமான சொற்கள், அது நடக்காது, கிடைக்காது, எனக்கு அப்பவே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பேர் அடிக்கடி சொல்றது, மகாலட்சுமியுடைய அக்காவுடைய பேர் அடிக்கடி சொல்றது, எப்போ பார்த்தாலும் தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, இது எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜியை உருவாகும். எப்பவுமே தோத்து போன விஷயங்களையும் மற்றவர்களை பற்றி தவறான விஷயங்களையும் வீடுகளில் பேசிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஊதுபத்தி சாம்பிராணிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்துறாங்க. ஏன்னா இந்த நல்ல வாசனைகளுக்கு இந்த அதிர்வலைகளை மாற்றக்கூடிய தன்மை உண்டு. இதெல்லாம் நாமளா விருப்பப்பட்டு பண்றோமானா இல்லை, இது தானா நடக்கக்கூடியது. அப்ப இதை சரி பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்கணும். அப்ப இந்த பொடிகளெல்லாம் தயார் செஞ்சுட்டு காலையில மாலை ரெண்டு வேளையும் வந்து மணியோசையோட அந்த சாம்பிராணி தூபம் போடணும். மணியோசையோட போகும்போது தான் அந்த வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த நெகட்டிவ் எனர்ஜி ரிலீஸ் ஆகும்.
நெகட்டிவ் எனர்ஜி ரிலீஸ் ஆயிடுச்சுனாவே நிம்மதியான தூக்கம் வரும். நிம்மதியான தூக்கம், அதாவது தூக்கம் இல்லாமல் டயர்டாக இருக்கிறது கண் திருஷ்டி காரணம். ஆரோக்கியமான தூக்கம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். ஸோ நிம்மதியான தூக்கம், எந்த விதமான கெட்ட கனவுகளும் இல்லாத ஒரு தூக்கம் வந்துச்சுன்னா சரியாக போயிடும். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்கள் உள்ள வரணும். இப்போ நெகட்டிவான விஷயங்கள் வெளியில போகிறதுக்கு நம்ம பார்த்தோம். பாசிட்டிவான விஷயங்கள் உள்ள வரணும் அப்படின்னா இதே சாம்பிராணியை ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு நீங்கள் போட்டுறீங்க. இருபத்தி ஒரு நாள் போட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டினுடைய சூழ்நிலைகள் மாறி போயிடும். அதுக்கப்புறமா திரிகடுகு சூரணம்னு சொல்லுவாங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, இதுதான் வந்து திரிகடுகு சூரணம்னு சொல்லுவாங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, இது மூணையும் வந்து பொடி பண்ணி அதை சாம்பிராணியில் போட்டு வந்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள வரதுக்கு ஆரம்பிக்கும். பாசிட்டிவ் எனர்ஜினா என்ன? இப்போ நம்ம எல்லா கோயில்கள்லையும் வந்து நெய் விளக்கு ஏற்ற சொல்லுவாங்க, நெய் தீபம் போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா அந்த நெய்யில தான் வந்து ஆக்சிஜன் அதிகமாக இருக்குது. ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிறதுக்கு பேர் தான் பாசிட்டிவ் எனர்ஜி. ஆக்சிஜன் அதிகமாக இருந்துச்சுன்னா உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், மனசு ரிலாக்ஸாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். அவ்வளோ பெரிய கூட்டத்தில் வரக்கூடிய நெகட்டிவான எனர்ஜி எல்லாத்தையும் மாற்றக்கூடிய ஆற்றல் ஆக்சிஜனுக்கு உண்டு. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆக்சிஜன் அதிகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நெய் தீபங்கள் ஏற்ற சொல்கிறாங்க. அப்போ வீடுகள்லேயே நெகட்டிவ் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக வரணும்னா நெய் தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப நல்லது. வாசனையான பொருள்களை அதிகம் பயன்படுத்தணும். எதெல்லாம் வாசனையான பொருள்கள்னா இந்த சுக்கு, மிளகு, திப்பலி போட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். நெய் தீபமும் ஏற்றிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்போவுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மறக்காம மல்லிகை பூக்களால் வந்து பூஜை அறையை வந்து அலங்காரம் செய்யணும். ஏன்னா மல்லிகை பூக்கு வந்து மிகப்பெரிய செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நீங்கள் ஒன்றுமே வேண்டாம், ஒரு மல்லிகை பூ செடி மட்டும் வச்சுக்கோங்க. தினந்தோறும் உங்களுடைய பணப்பெட்டிகளில் ஒவ்வொரு மல்லிகை பூவும் வச்சு வச்சு எடுத்துகிட்டு வாங்க பாருங்கள், மிகப்பெரிய பண வசீகரம் உண்டாகும். இந்த மல்லிகை பூவுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஆற்றல் உண்டு. அதனால தான் வந்து எல்லா விதமான முக்கியமான விழா காலங்கள்லேயும் மல்லிகை பூவை வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அப்போ மல்லிகை பூவை ரெகுலராக பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே, பணப்பெட்டிகளை வச்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாவே பண வரவு தாராளமாக அதிகரிக்கும். இப்போ இந்த சாம்பிராணி புகையை போட்டு நீங்கள் வந்து தூபம் பிடிச்சிட்டு வர வர ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போயிடும். நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போச்சுட்டா அப்படின்னாவே பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வந்துடும். தேவையான பொருளாதாரங்கள், இப்போது நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படின்னா என்ன நடக்குன்னா இந்த மாதிரி உடல் ரீதியான விஷயங்கள், பொருள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஓடிட்டு இருக்கிற ஃபேனு திடீர்னு ரிப்பேர் ஆகி போயிடும், பல்பு ஃபியூஸ் போயிடும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் சார்ந்த பிரச்சனைகள், பைப் லைன் சார்ந்த பிரச்சனைகள், தொடர்ந்து ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் அதற்கு உண்டு. அப்போ இந்த விஷயங்கள் நீங்கள் வந்து மறக்காமல் பண்ணிட்டு வந்துடணும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். குலதெய்வம் ரொம்ப தூரமாக இருக்குது, எங்களால் போக முடியல, ஒரு எங்களால் எங்கள் சூழ்நிலை வந்து அங்கே போயிட்டு வர முடியலன்னு சொல்லக்கூடியவங்க பௌர்ணமி நாட்களில் இரவு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளார இந்த நேரங்களில் தான் பண்ணணும். இரவு ஒன்பது டு பத்து இந்த நேரங்களில் சர்க்கரை பொங்கல் வைக்கணும். வீட்லேயே வந்து சர்க்கரை பொங்கல் வச்சு குலதெய்வத்துக்கு வந்து படைச்சு வழிபாடு செய்யணும். அதே போல் ஒரு நிறை சொம்பு ஃபுல்லாக தண்ணீர் வச்சு அந்த தண்ணீரில் கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் போட்டு ஆறு ஒரு ரூபா நாணயங்கள் வந்து அதுக்குள்ளார போட்டுட்டு அதை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இது செஞ்சுட்டு அந்த காசை வந்து எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக அந்த சந்திர ஒளி முழுக்க பண்ணுற மாதிரி வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்துகிட்டு போய் அதை உங்களோட பூஜை ரூம்லையோ அல்லது வந்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலோ வச்சுட்டு வந்தீங்கனாலும் பண வரவு அதிகரிக்கும்.
இப்போ குலதெய்வம் அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கல அப்படின்னா குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும், திருமண தடைகள் உண்டாகும், தொழில் வியாபாரத்தில் நிரந்தர வருமானம் இருக்காது. இந்த விஷயங்களும் அதனால் வந்து சரியாகும். அப்போ இந்த பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அதே சமயத்தில் குலதெய்வம் வந்து நமக்கு வீட்டில் இல்லை, குலதெய்வம் வந்து எனக்கு முதல்ல எனக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான் எல்லா குலதெய்வங்களுக்கும் தெய்வம். நீங்கள் இங்கேருந்து போகும்பொழுது ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் பூசிடணும். அந்த மஞ்சள் பூசிட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழமும் ஒரு ரூபாய் நாணயமும் வச்சுக்கணும். இதை எடுத்துகிட்டு இது மாதிரி என்னுடைய குலதெய்வம் எனக்கு தெரியல, என் குலதெய்வத்தை நான் கண்டுபிடிக்கிறதுக்காக உங்ககிட்ட வரேன், நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆத்மா ஆத்மா பிரார்த்தனை பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு நாளை கிணறு இந்த கடலெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் முருகப்பெருமான்கிட்ட கொடுக்கக்கூடிய விபூதியை வாங்கி அந்த எலுமிச்சம்பழமும் அந்த ஒரு ரூபா நாணயம் இந்த விபூதி மூணு முடிச்சாக போட்டு கையில் உள்ளங்கையில் வச்சுக்கணும். வலது உள்ளங்கையில் வச்சுட்டு அந்த கோயிலே அமைதியாக உட்காந்துருங்க. உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ, எது தெரிஞ்சாலும் சரி, மந்திரங்களில் சாபம் உள்ள மந்திரங்கள், சாபம் இல்லாத மந்திரங்கள்னு உண்டு. எல்லா மந்திரங்களையும் நம்ம வந்து எல்லா இடங்களையும் உபயோகப்படுத்த முடியாது. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமசிவாய, ஓம் சரவண பவா, இதெல்லாம் சாபமே இல்லாத மந்திரங்கள். நீங்கள் எங்கே வேணாலும் எந்த சூழ்நிலை வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் மற்ற நிறைய மந்திரங்களுக்கு வந்து சாபங்கள் உண்டு. அதெல்லாம் வந்து மந்திர சாப நிவர்த்தி பண்ணாமல் சொல்லக்கூடாது, பிரயோகப்படுத்தக்கூடாது. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்கள், இல்லை ஓம் சரவண பவா சொல்லுங்கள், ஓம் நமோ நாராயணா சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏதோ ஒரு மந்திரத்தை வந்து அமைதியாக உட்காந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் கணக்கு வச்சுக்கோங்க. எவ்வளோ எண்ணிக்கைங்கிறது வேண்டாம், ஒரு மணி நேரம் கணக்கு. இப்போ எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிறோம், ஒன்பது மணி வரலும் அமைதியாக உட்காந்து கோயிலில் உட்காந்து சைலண்ட்டாக வச்சு அந்த மந்திரங்களை சொல்லிட்டே வாங்க. சொல்லிட்டு வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதே எலுமிச்சம்பழத்தையும் அதையும் பூஜை ரூமில் வச்சுட்டு நீங்கள் படுக்கிற தலையணை கடியில் ரெகுலராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு உள்ளங்கையில் வச்சு நீங்கள் கோயிலில் என்ன மந்திரம் சொன்னீங்களோ அந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு தலையணை கடியில் வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் குலதெய்வம் என்னங்கிறத யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உணர்த்துவாங்க, இல்லை அது கனவுலையாவது தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். இல்லை ஏதாவது ஒரு ஜோதிடர் வந்து குலதெய்வத்தை பற்றி சொல்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள தேடி போய் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. இது நிறைய பேர் பயன்படுத்தி பலன் கண்ட ஒரு முறை இது. இதே குலதெய்வம் வந்து எனக்கு தெரியும், ஆனால் குலதெய்வம் அனுகிரகம் குறைவாக இருக்குதோன்னு எனக்கு ஃபீலிங்காக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குடும்பத்தில் எப்பயுமே ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னா குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு என்ன செய்யுது? குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு வீட்டுக்கு வரணும் அப்படின்னா பச்சரிசி மாவில் விளக்கு செய்யணும். இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் செஞ்சது தான். ஆனால் இடையில நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் மறந்துட்டோம். பச்சரிசி மாவில் விளக்கு செஞ்சுட்டு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிடணும். எப்பவுமே குலதெய்வத்தினுடைய கோபம் அதிகமாக இருக்குது அப்படின்னா, கோபம் ஏன் அதிகமாக வரும் அப்படின்னா, நம்ம குலதெய்வத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு காணிக்கை எடுத்து வைக்கிறதா வேண்டியிருப்போம், அல்லது காணிக்கை செலுத்துறதா வேண்டியிருப்போம், இல்லை குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணுறது ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லியிருப்போம். காலப்போக்கில் நம்மளையே மாறாமல் அது மறந்து போயிருப்போம். அது மட்டும் இல்லாமல் வேற எந்த கோயில்களுக்கு வந்து நீங்கள் வேண்டுதல்கள் வச்சிருந்தாலும் அந்த கோயில்களுடைய குறைபாடுகள் நம்ம குலதெய்வத்தின் மூலமாக தான் நிவர்த்தி ஆகும். இப்போ எங்கேயோ எங்கேயோ ஒரு போகிற வழியில் ஒரு ஒரு சின்ன சம்பவம் நடந்துருது, அந்த இடத்துல ஒரு சாமி பக்கத்தில் இருக்குது, என்னை எப்படியாவது காப்பாற்றி விட்டுட்டீங்கன்னா நான் உனக்கு வந்து பொங்கல் வைக்கிறேன் நீங்கள் சொல்லி அந்த சாமி வேண்டுதல் செய்கிறீங்க.
காலப்போக்கில் அதை மறந்து போயிருக்கனால அதுவும் வந்து குலதெய்வத்தை வந்து நின்றும். அப்போ குலதெய்வத்துக்கு நீங்கள் சாந்தப்படுத்தினா மீதி எல்லா தெய்வங்களும் சாந்தமாயிரும். அப்போ அந்த குலதெய்வ கோயிலில் போயிட்டு பச்சரிசி மாவில் விளக்கு செஞ்சுட்டு மூன்று வகையான எண்ணெய்கள் ஊற்றணும். அதில் முக்கியமான விஷயமும் அதுதான். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தை வசியம் பண்ணோம்னா அதற்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வந்து விளக்கெண்ணெய் தான். குலதெய்வ கோயிலில் மட்டும் பயன்படுத்தணும். குலதெய்வத்துக்கு விளக்கெண்ணெய் வந்து குலதெய்வ வசியத்திற்கானது. நல்லெண்ணெய் நவகிரக வசியங்களுக்கு உண்டானது நல்லெண்ணெய். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தலாம். ஏன்னா தொடர் காரிய தடைகள் இருந்தால் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தலாம். ஒருவேளை இல்லை காரிய தடைகள் எதுவும் இல்லை, பொருளாதார உயர்வு வேணும்னா நெய் பயன்படுத்தலாம். அப்போ நீங்கள் விலை தேங்காய் எண்ணெயா நெய்யா அப்படிங்கிறது உங்களுடைய தேவைகளை பொறுத்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது மூன்று எண்ணெய்களையும் ஒன்றாக கலந்து சம அளவு எடுத்துக்கணும். எண்ணெய்கள் இது பத்து எம்எல்னா அதுவும் பத்து எம்எல் தான், சம அளவு எடுத்துக்கோங்க. இல்லை தேவைகள் அதிகமாக இருக்குது, மீதி எல்லாம் இருக்குது, குலதெய்வம் அனுகிரகம் மட்டும் இல்லை, வீட்டில் நிம்மதி இல்லைன்னா நீங்கள் விளக்கெண்ணெய் அதிகமாக பயன்படுத்திக்கோ, மற்ற ரெண்டு எண்ணெய்களை கம்மியாக பயன்படுத்திக்கோங்க. என்ன தேவையோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மூன்று வகையான திரிகள் பயன்படுத்தணும். வாழைத்தண்டு நார் திரி, வாழைத்தண்டு நார் திரி ஒன்று. அடுத்ததாக வந்து பஞ்சு திரி, மூணாவது தாமரை தண்டு திரி. வாழைத்தண்டு நார் திரி, பஞ்சு திரி, தாமரை தண்டு திரி. இந்த மூன்று திரிகளையும் ஒன்றாக திரிச்சு இந்த மூன்று எண்ணெய்கள் கலந்த கலவையில் போட்டு தீபம் ஏற்றணும். எப்போவுமே விளக்குக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் திரி போடணும். திரி போட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது, எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரி போடணும். போட்டுட்டு ஒரு விளக்கு கொஞ்சம் சின்ன கம்மியான நெய்யும் இன்னொரு விளக்கில் அதிகமான நெய்யும் ஊற்றிக்கோங்க. அதான் அதிகமான எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த கம்மியாக எரிஞ்சிருக்கக்கூடிய விளக்கை தான் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ ரெண்டு விளக்குகள் பயன்படுத்தணும். ஒன்று வந்து கம்மியாக நெய் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த கோயிலை வந்து உங்களால் ஒரு இருபத்தி ஒரு முறை முடிஞ்சால் சுற்றுங்க. குலதெய்வ கோயிலை இருபத்தி ஒரு முறை சுற்றி வாங்க. குலதெய்வ கோயிலை சுற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை, செவுரு வந்து ரெண்டு பக்கமும் தடுத்துருக்காங்க, சுற்றிட்டு வர முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மூணு முறை வந்து இந்த தீபத்தை சுற்றி வந்தீங்கன்னா கூட போதுமானது. சுற்றி வந்துட்டு அங்கே அந்த இறைவனுக்கு என்னென்னலாம் அபிஷேக முறைகள் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிடுங்க. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குதுன்னா பச்சரிசி மாவில் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா கடன் பிரச்சனைகள் சீக்கிரம் தீர்ந்து போயிடும். ஸோ அப்போ அது சார்ந்த விஷயங்கள்லாம் அபிஷேகங்கள் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இனிப்புகள், அந்த குடும்ப தலைவர் இருக்கார் இல்லையா, அவருடைய வயதளவுக்கு இனிப்புகள் வாங்கி தானமாக கொடுத்துட்டு எந்த காரணத்தை கொண்டும் நாமோ நம்ம உறவினர்களோ அதை சாப்பிடக்கூடாது. அங்கே வந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர் மற்றவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ இனிப்புகளை வந்து தானமாக கொடுத்துட்டு அந்த தீபத்தை ஏற்றிட்டு பரிபூர்ணமாக வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறமாக அந்த குறைவான எண்ணெய் இருக்கக்கூடிய இது எரிஞ்சு முடிகிற வரலும் நீங்கள் வெயிட் பண்ணணும். எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா அதை வந்து ஒரு ஒரு பவுலில் வச்சு எடுத்து மூடி எடுத்து வந்து நம்ம வீட்டில் அதே மாதிரி அதே எண்ணெய்களை ஊற்றி திரும்பி வீட்டில் தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்கள் வீட்டுக்கு பரிபூர்ணமாக வந்துடும். ஏன்னா பச்சரிசி மாவுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பச்சரிசி மாவு அங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றலை உள்வாங்கிக்கும். வாங்கிச்சு அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நம்ம வீட்டுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அப்போ இந்த குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது தான் இந்த பௌர்ணமி நாட்களில் பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ குலதெய்வம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னாவே பள்ளிகள் வந்து நீங்கள் கேள்வி கேட்கும் பொழுது சத்தம் போடும். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, குலதெய்வம் அனுகிரகம் இருந்தால் தான் அந்த பள்ளி வாக்குங்கிறது பலிதமாகும். இப்போ ஒரு கேள்வி கேட்குறீங்க, இன்றைக்கி இந்த ஒரு தொழில் வியாபார விஷயமா இந்த இடத்துக்கு போகலான்னு இருக்கேன், இந்த வடக்கு திசையிலேருந்து சொன்னால் நான் கிளம்புறேன், தெற்குலேருந்து சொன்னால் நான் கிளம்பலன்னு கேட்டீங்க அப்படின்னா குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு அந்த இடத்துல இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வடக்கு திசையில் சொல்லும். ஸோ பள்ளியை வச்சு பலன் பார்க்கறது எப்படி தான் பார்ப்பாங்க. அதிகாலை நாலு டு ஆறு இந்த நேரங்கள்ல அமைதியாக உட்காந்துட்டு ஊதுபத்தி, நல்ல வாசனையான ஊதுபத்திகளை ஏற்றி வச்சுட்டு விளக்கை ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தை கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி இருந்தால் எனக்கு வந்து உத்தரவு கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவாங்க. இது நம்ம யார்ட்டையும் போய் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக குலதெய்வம் நமக்கு அனுகிரகம் பண்ணுச்சுன்னா இது நடக்கும். அதே மாதிரி சுபசகனங்கள் அபசகனங்கள் சொல்ல முடியாது. சுபசகனங்கள்லாம் உங்களுக்கு முன்னாடி வரதுக்கு ஆரம்பிக்கும். இது எல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா குலதெய்வம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதே சமயத்தில் எப்பவுமே பிரபஞ்சத்தோட நம்ம தொடர்புல இருக்கணும். பிரபஞ்சத்தோட தொடர்புல இருந்தீங்கன்னா தான் நம்ம வந்து எப்பவுமே ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து ஜெயிச்சுட்டு வர முடியும். பிரபஞ்ச தொடர்பை எப்படி ஏற்படுத்திக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தினந்தோறும் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்களில் அறுசுவை உணவுகளில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான சுவைகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரணும். இப்போ அதிகமாக பாருங்க, கசப்பு சுவையை நம்ம யாரும் அதிகமாக எடுக்கிறதே கிடையாது. சனி பகவானுடைய ஆதிக்கமே கசப்பு சுவை தான். எல்லா விதமான விஷயங்களையும் வந்து ஈஸியாக உணரணும், எந்த விதமான கஷ்டமில்லாத அனுபவத்தையும் ஈஸியாக பெறணும்னா அந்த கசப்பு சுவை மிக முக்கியம். இந்த கசப்பு சுவைக்கே தான் வேப்பங்குச்சி வந்து ரெகுலராக நம்ம ஆளுங்க பல் விளக்கிட்டு வந்தாங்க. வாக்கு பலிதம் உண்டாகனாலும் கசப்பு தான் தேவை. இந்த கசப்பு வந்து வேற எந்த இடத்துல இருந்து எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பழமையான அம்பாள் ஆலயங்கள், கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு நூறு ஆண்டு நூற்றம்பது ஆண்டுகள் பழமையாக இருக்கக்கூடிய வேப்ப மரத்து பட்டைகள் கீழே உதிர்ந்து கிடக்கும் பாருங்க. அதை எடுத்துட்டு வந்து ஒரு சொம்பு நல்ல சுத்தமான தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு தினந்தோறும் ஒரு பத்து மில்லி ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வாக்கு பலிதம் உண்டாகும். ஸோ கசப்பு சுவையில் மிகப்பெரிய சூட்சமங்கள்லாம் இருக்குது. கசப்பு தான் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடியது. கசப்பு தான் என்ன சொன்னாலும் பலிக்கக்கூடிய தன்மை கசப்பு தான் இருக்கு. ஒன்றுமே இல்லை, அவங்க ஜாதகத்தில் ஜீரோவில் இருக்கிறாரு, எந்த கிரகமும் சாதகமாக இல்லை அப்படின்னா கூட இந்த மாதிரி கசப்பு சுவையை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நபர் வந்து உன்னுடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சுப்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ வந்து போ, தாராளமாக போ, உன் வீட்டுக்கு போ, எல்லா வேலையும் நல்லபடியாக நடக்கும்னு சொன்னார்னா ஆட்டோமேட்டிக்காக வேலை நடக்கும். ஸோ அந்த மாதிரி கசப்பு சுவைக்கு மிகப்பெரிய வசீகர ஆற்றல் உண்டு. அதே போல் வீட்டு வாசற்படியில் எப்பவுமே மங்களகரமான பொருள்களை வந்து மாட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ கோமதி சக்கரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். கோமதி சக்கரங்களில் ஒரு ஏழு எண்ணிக்கையில் கோமதி சக்கரங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவதானியங்கள் அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வசம்பு இதை வந்து வாசல் படியில் கட்டி பயன்படுத்தலாம். நன்னாரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்தலாம். இது மாதிரி வந்து எல்லா விதமான விஷயங்களையும் வந்து பயன்படுத்திட்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ என்றைக்குமே நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய செயல்கள் தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து தரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வாய்ப்பளித்த பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். நன்றிங்க.